ஒரு காலத்தில் நம்மளுக்கு வந்துட்டு தனிமையை கழிக்கிறதுக்கும் பொழுது போக்குறதுக்கும் நிறைய வந்துட்டு பாரம்பரிய விளையாட்டுகள் இருந்துச்சு. அதாவது இந்த பண்ணாங்கல் விளையாடுறது, பல்லாங்குழி விளையாடுறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு டைம் வந்துட்டு பொழுதுபோக்குறதுக்கு யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா புக்ஸ் வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு ஒரு சிறந்த பொழுதுபோக்காக இருந்துச்சு. அந்த இடத்த அப்புறமா தொலைக்காட்சி பிடிச்சிச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த செல்ஃபோன் ஆக்கிரமிச்சிக்கிச்சுன்னு தான் சொல்லணும். பெரும்பாலானவங்களுக்கு பொழுது விடியறது, இரவு முடியறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபோன் திரையில தான். எப்போவுமே செல்ஃபோனும் கையுமா இருக்கிறதுனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறது கண்டிப்பாக அவசியம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புற்றுநோய் அபாயம். அதாவது மொபைல் ஃபோன்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மின்காந்த கதிர்வீச்சுகளை ஜாஸ்தி வெளியிடுது. இந்த கதிர்வீச்சுகள் நம்ம உடம்பு திசுக்களால் ஈர்க்கப்படுது. இந்த கதிர்வீச்சுகளால் புற்றுநோய் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உள்ளதாக சொல்கிறாங்க. குழந்தைகளோட நரம்பு மண்டலம் வளர்ச்சி நிலையில் இருக்கிறதுனால பெரியவங்களை விட குழந்தைகளை தான் இது அதிகம் பாதிக்கும். அதோட குழந்தைகளுக்கு மூளை புற்றுநோய் தாக்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் செல்ஃபோனால தான் மூளை புற்றுநோய் ஏற்படுற சாத்தியக்கூறுகள் முழுமையாக நிரூபிக்கப்படலை. பட் ஆனால் இந்த கதிர்வீச்சுகளால் புற்றுநோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது செல்ஃபோனுக்கும் நம்ம யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இடையில இருக்கிற தூரம், அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுறவங்களுக்கும் செல்ஃபோன் டவருக்கும் இருக்கிற தூரம், செல்ஃபோனோட வகை, இதெல்லாம் பொறுத்து இந்த பாதிப்புகள் மாறுபடும்னு சொல்கிறாங்க. இந்த இயர்ஃபோனை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது மூலமாக நம்ம தலைக்கும் செல்ஃபோனுக்கும் இடையேயான தூரத்தை கம்மி பண்ண முடியும். இதனால் பாதிப்புகளை வந்து குறைய வைக்கலாம். குழந்தைகளோட செல்ஃபோன் பயன்பாட்டை கொஞ்சம் கண்காணிக்கிறதும் முடிஞ்ச அளவுக்கு அதை குறைக்கிறதும் அவசியம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ச்சியாக செல்ஃபோன் திரையை தொட்டுட்டே இருக்கிறதுனால நம்ம கையில் இருக்கிற கிருமிகள் அதில் சேரும். ஒரு கட்டத்தில் ஒரு கழிவறையில் இருக்கிறத விட அதிக கிருமிகள் அதில் சேர்ந்துருக்கும். இன்னொருவர் செல்ஃபோனை தொடும்போது மிக எளிதாக அது அவங்களையும் அந்த கிருமிகள் வந்து தொற்றிக்கும். இது வந்து என்ன பண்ணுன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து, நோய் எதிர்ப்பு சக்தியை அழித்து நோய் வருவதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தும். அப்புறமா பார்த்திங்கன்னா கண் பிரச்சனைகள். அதாவது செல்ஃபோன் திரைகள் கணினி திரைகளை விட ரொம்பவுமே அளவில் சின்னது. ஸோ நம்ம வந்து இந்த குறுந்தகவல் மெசேஜ் படிக்கிறதுக்காகட்டும், இல்லை வந்துட்டு வேறு ஏதாவது வாட்ஸ்அப் தகவல்களை இது பண்ணும்போதும் சரி, ஃபேஸ்புக் பார்க்கும்போதும் சரி, நம்ம கண்களுக்கு வந்து அழுத்தம் கொடுக்க வேண்டியிருக்கும் அதிகமாக. இந்த மாதிரி கண்களை சிரமத்துக்கு உள்ளாக்குறது காலப்போக்கில் பார்வை குறைபாடுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வண்டியில் போகும்போது செல்ஃபோன் பேசுவாங்க. இதை வந்து என்னதான் நம்ம தவிர்க்கணும்னு நினச்சாலும் சில நேரங்களில் நம்ம எதிர்பார்க்குறவங்களோட ஃபோனாக இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேச வேண்டி இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு நம்ம சில நேரங்களில் அதை அவாய்ட் பண்ண முடியாமல் நம்ம எடுத்து பேசுகிறோம். ஸோ அந்த ஓட்டும் போது பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபோனில் பேசுகிறது. இப்போ நம்ம வண்டி ஓட்டிகிட்டு நம்ம ஃபோன் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி பெண்களும் பார்த்திங்கன்னா சாலையை கடக்கும்போது, அந்த ரோட்டில் நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா பேசிகிட்டே போவாங்க, மெசேஜ் சென்ட் பண்ணிகிட்டே போவாங்க. இதனாலும் விபத்துகள் நிகழ்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்புறம் ஒரு சிலருக்கு வந்து என்ன பழக்கம்னு பார்த்திங்கன்னா கழுத்துக்கும் தோள்பட்டைக்கும் இடையில செல்ஃபோனை வச்சு பேசுவாங்க. இப்படி தொடர்ந்து நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது முதுகு வலி வந்துட்டு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். தொடர்ச்சியாக வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ வேகமாக குறுந்தகவல் அனுப்பிட்டே இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா கை மூட்டு இணைப்புகளில் வலியாக மாறும். மன அழுத்தம் வந்து தொடர்ச்சியான அழைப்புகள், வைப்ரேஷன்ஸ், நினைவூட்டல் இந்த மாதிரி எப்பவுமே மொபைல் ஃபோனோடவே வாழ்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டு ஒரு துணை அப்படிங்கிற ஒரு பிரமையை ஏற்படுத்திடுச்சு. அது நம்ம உடம்பு உறுப்புகளில் ஒன்றாகவே மாறிவிட்ட மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அதை வந்து பிரிஞ்சிருக்க முடியாத நிலை ஆயிடுச்சு. இது வந்து இதனால நம்மளுக்கு மன அழுத்தம், தூக்கமின்மை இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டாகுது. காதுக்கு ரொம்ப அருகில் வச்சு நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டே வர்றதுனால அந்த மின்காந்த அலைகள் செவிப்பறையை தாக்குறதுனால நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா காது கேளாமை பிரச்சனை ஏற்பட்டுரும். செல்ஃபோனை வந்து கண்களை கவர்ற விதத்தில் வடிவமைக்கிறதுக்கு நிக்கல், குரோமியம், கோபால்ட் இந்த மாதிரி இது வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அலர்ஜியை ஏற்படுத்துகிறதா தான் கண்டறிஞ்சிருக்காங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா களி, நம்ம பொதுவாகவே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட் போகும்போது, குளிக்க போகும்போதெல்லாம் ஃபோனை எடுத்துகிட்டு போகிறது. அப்புறம் வீட்டில் வச்சுட்டு மறந்து வச்சுட்டு இப்போ ஆஃபீஸ் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வெறுமையாக ஃபீல் பண்ணிவிட்டு அது இல்லாதனால ஏதோ இழந்த மாதிரி இது பண்ணுறது. இல்லை அப்படின்னு சொன்னால் எதுவுமே ஒரு நோட்டிஃபிகேஷனே வரல அப்படின்னு சொன்னாலுமே அது வரல அப்படிங்கிறதுனாலயே டக்கு டக்குன்னு அதை எடுத்து எடுத்து பார்த்துட்டு நோட்டிஃபிகேஷன் எதுவும் வராமல் இருக்கிறதுனால ஒரு மன வருத்தம், இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செல்ஃபோனுக்கு ரொம்ப அடிமையாயிட்டு வரோம் அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள். தலை அப்புறம் உடல் பகுதியில் இருக்கிற மொபைல் ஃபோனை முடிஞ்ச அளவுக்கு நம்ம தள்ளி வச்சு பேசணும். உடல் பகுதியிலேருந்து தலைப்பகுதியிலேருந்து நம்ம தள்ளி வச்சு பேசுறதுக்கு இயர்ஃபோன், ப்ளூடூத் இந்த மாதிரி கருவிகளை யூஸ் பண்ணலாம். படுத்துகிட்டே பேசும்போது ஃபோனை உடம்பு மேலே வைக்கிறத தவிர்க்கணும். மொபைல் ஃபோனுக்கு பதிலாக முடிஞ்ச சில நேரங்களில் லேண்ட்லைன் தொலைபேசியை நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பேசும்போது ஒரு 15 நிமிடங்களுக்கு மேலே தொடர்ச்சியாக பேசுகிறத அவாய்ட் பண்ணலாம். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஃபோன் பண்ணி என்ன சாப்பிட்ட, இப்போ என்ன செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலராக ஒரு சிலவங்க கிட்ட வந்துட்டு நம்ம ஒரு பேசின விஷயத்தையே வந்துட்டு திருப்பி திருப்பி டெய்லியும் ஒரு 20 minutes, 30 minutes, 1 hour அந்த மாதிரி வந்துட்டு பேசுவோம். அது வந்து என்னதான் நம்ம அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத விடவும் நம்ம ஜஸ்ட்டு இந்த மொபைல் ஃபோன்களால் வர்ற பாதிப்பு நம்மளுக்கு அதிகங்கிறதுனால தொடர்ச்சியாக பேசுகிறத வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கலாம். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.